துவாபர யுகத்தில் பெருமாள் கிருஷ்ணராக அவதாரம் செஞ்சு தன்னுடைய பக்தர்கள்கிட்ட அவர் நடத்திய லீலைகள் வந்து ஏராளம். அந்த கதைகள் எல்லாம் நல்ல சுவாரஸ்யமும் மனதை உருக்கும் இனிமையும் நிறைந்திருக்கும். பகவான் கிருஷ்ணர் ஒரிசாவில் ஜெகநாதராக இருப்பது மாதிரி மகாராஷ்டிராவில் பந்தர்பூர் அப்படிங்கிற ஊரில் பாண்டுரங்கனாக இருந்து தன்னுடைய பக்தர்களுக்கு இன்னைக்கும் பேசும் தெய்வமாக அருள் பாலிக்கிறாரு. தமிழில் பந்தர்பூர் வந்து பண்டரிபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. பாண்டுரங்கனோட லீலைகள் எல்லாம் பக்தியை பெருக செய்து கண்களில் நீர் வர வைக்கும். அவருடைய அற்புதமான லீலைகள் எல்லாம் இனி நம்ம சேனல்ல ஒவ்வொன்றா வரும். கிருஷ்ண கர்ணாமிர்தம் அப்படிங்கிற நூலில் மக்கள் யாரும் பண்டரிபுரம் போகாதீங்க அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்காம். ஏன்னா அப்படி பண்டரிபுரம் போகிறவங்களோட மனசை வந்து பாண்டுரங்கன் வந்து ஆட்கொண்டு விடுவாராம். நாம் விரும்பினாலும் சரி விரும்ப விட்டாலும் சரி, தன்னுடைய கருணையாலையும் எளிமையினாலையும் மக்களோட மனசை வந்து பாண்டுரங்கன் திருடிடுவாராம். ஒருத்தர் தன்னுடைய வயதான தாய் தந்தையரை கவனிச்சுக்கிட்டா அவருக்கு எவ்வளோ பெரிய பலன் கிடைக்கும். பந்தர்பூரில் பாண்டுரங்கன் எழுந்தருளியது எப்படி அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். துவாபர யுகத்தில் நடந்த கதை தான் இது. அந்த காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு தம்பதி ஜானுதேவர் சத்தியவதி. திருமணமாகி பல வருடமாகியும் இந்த தம்பதிக்கு குழந்தையே இல்லை. அதனால் மனமுருகி இறை வழிபாடும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய தான தர்மங்களும் செஞ்சுருக்காங்க. அதன் பலனா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையின் பெயர் புண்டலீகன். பல வருடம் கழிச்சு பிறந்த குழந்தையா இருந்ததுனால புண்டலீகன் மேல அவங்களுக்கு அளவு கடந்த பிரியம். அவர் என்ன தவறு செஞ்சாலும் அதை கண்டிக்காம அவருக்கு ரொம்ப செல்லம் கொடுத்தே வளர்த்துருக்காங்க. அதன் விளைவாக பிடிவாதம் நிறைந்த அகங்காரமும் திமிரும் கொண்ட ஒரு இளைஞனாக புண்டலீகன் வளர்ந்திருக்காரு. தன்னுடைய பெற்றோர்களை வந்து மதிக்காமலும் தீய நண்பர்களோட சேர்ந்து அளவுக்கு அதிகமாக செல்வத்தை செலவு செய்யறதுல வந்து பெரு ஆர்வம் கொண்டவராகவும் அவர் இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, தொடர்ந்து தன்னுடைய பெற்றோர்களுடைய மனதை புண்படுத்தும் வார்த்தைகளை பேசி திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் அவங்கள அடிக்கவும் செஞ்சிருக்காரு. அப்படி இருந்தும் அவங்க தான் பையன் மேலே வச்சிருந்த பாசத்தினால அவர் செய்யும் அத்தனை அடாவடித்தனத்தையும் பொறுத்துக்கிட்டாங்க. புண்டலீகன் திருமண வயதை அடைந்ததுமே தன்னுடைய பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பல இடங்கள்ல பொண்ணு தேடி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த புண்டலீகனுக்கு வந்த மருமகளும் புண்டலீகன் மாதிரியே இருந்தாங்க. அவங்களுடைய மருமகளுக்கு இந்த வயதான தம்பதியை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குமா. புண்டலீகன் கிட்ட அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு குறை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு இந்த வயதான தம்பதியை பற்றி கோல் மூட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால பல நாள் புண்டலீகன் கோவப்பட்டு இந்த தம்பதியை வந்து கடுமையான சொற்களை சொல்லி திட்டவும் செஞ்சிருக்காரு. அதுக்கும் மேலே அடிக்கவும் செஞ்சிருக்காரு. அந்த மருமகளுக்கோ இவங்களுக்கு உதவி செய்யறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை. இதை ஆரம்பத்தில் மறைமுகமாக சொல்லி காட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த தம்பதியை வந்து குத்தி காட்டி பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நேரடியாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. புண்டலீகன் இந்த தம்பதியை திட்டினா இந்த மருமகளும் அவர் கூட சேர்ந்து இந்த தம்பதியை மனம் நோகும் வார்த்தைகளால் திட்டியிருக்காங்க. வயதானவர்களுக்கு அன்பும் அரவணைப்பும் ரொம்ப அவசியம். அந்த அன்புக்கு இவங்க ஏங்கிட்டு தான் இருந்தாங்களே தவிர்த்து அது இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான எந்த அறிகுறியுமே இவங்களுக்கு தெரியல. அதனால இனிமே நாம எதுக்கு இங்க பாரமா இருக்கணும், நாம இந்த வீட்டில் இருக்கிறது வந்து சரியில்லை, நாம பேசாம காசிக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதே நேரம் அந்த ஊரில் இருந்த ஒரு பஜனை கோஷ்டி அவங்க காசிக்கு போறதா கேள்விப்பட்டு அவங்க கூட சேர்ந்து இவங்களும் காசிக்கு போறாங்க. வயது மூப்பின் காரணமாக அந்த பயணம் ரொம்ப சிரமமா இருக்கு. அந்த கோஷ்டியில் இருக்கிற சில பேரோட ஆதரவால தான் இவங்களால் அந்த பயணத்தை தொடர்ந்து பண்ண முடியுது. காசிக்கு போற வழியில இந்த கோஷ்டி எங்கெல்லாம் தங்கி பஜனை பண்றாங்களோ அவங்க கூட சேர்ந்து இவங்களும் பஜனை பண்ணிட்டு ரொம்ப பொறுமையா காசியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்கள கிளப்பி விட்டதுக்கு அப்புறம் இங்க புண்டலீகனுக்கும் அவருடைய மனைவிக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கர சந்தோஷம். அதுவும் அவருடைய மனைவி அடைந்த நிம்மதியை வார்த்தையால சொல்ல முடியாது. இந்த வீட்டில் இருந்த தொல்லை வந்து வெளியேறியது. இனிமே நமக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவும் கிடையாது, நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டிருக்காங்க. அவங்க மனைவி என்ன நினைச்சாங்கன்னா, தன்னுடைய மாமனாரும் மாமியாரும் வீட்டில் இல்லை அப்படின்னா தான் வந்து தன்னுடைய கணவன் கூட சேர்ந்து ராஜா ராணி மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய மனைவி கற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்ததோ வேற விஷயம். புண்டலீகன் தீய நண்பர்கள் கூட சேர்ந்து நேரத்தை செலவழிப்பது வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அவங்க கூட சேர்ந்து தீய பழக்கங்களில் ஈடுபடுறது வந்து அவருக்கு வழக்கமான ஒரு காரியமாயிருச்சு. அதனால அவருடைய செல்வம் ரொம்ப வேகமாக கரைஞ்சிட்டே வந்திருக்கு. இதை சரியா தெரிஞ்சுக்கிட்ட அவருடைய நண்பர்கள் எல்லாம் இவரை ஒதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே எல்லாரும் இவரை விட்டு மொத்தமாக விலகி போயிட்டாங்க. விரக்தி அடைந்த புண்டலீகன் தன்னுடைய அடாவடித்தனத்தையும் திமிரையும் தன்னுடைய மனைவியிடம் காமிச்சிருக்காரு. அவருடைய பெற்றோரை எப்படி அடிச்சாரோ திட்டுனாரோ அதே போல அவருடைய மனைவியையும் மனம் நோகும்படி செஞ்சிருக்காரு. அப்பொழுதுதான் அவருடைய மனைவிக்கு தான் எவ்வளவு கொடுமையை தன்னுடைய மாமியாருக்கும் மாமனாருக்கும் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து புரிய வந்திருக்கு. நாம அவங்களுக்கு பண்ண கொடுமையால தான் நாம இப்போ இந்த சித்திரவதையை வந்து அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்கு வந்திருக்கு. இந்த எண்ணம் அவங்களுடைய மனசுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு. அந்த வயதான தம்பதியை மறுபடியும் திரும்ப போய் பார்த்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்கள மரியாதையோடு நடத்தணும், அவங்கள ஒழுங்கா பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கு. அதனால காசிக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
புண்டலீகன் கிட்ட காசிக்கு போகலாம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி எப்படியோ சம்மதிக்க வச்சிருக்காங்க. இரண்டு பேரும் காசியை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. போகிறதுக்கு ஒரு குதிரை வாங்கி புண்டலீகன் தன்னுடைய மனைவியை அந்த குதிரை மேலே உட்கார வச்சுட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் மூட்டையில் கட்டி குதிரை மேலே வச்சுட்டு இவர் அந்த குதிரையை பிடிச்சிட்டே நடந்து போயிருக்காரு. காசிக்கு போகும் வழியில் புண்டலீகன் வயதான தன்னுடைய பெற்றோர்கள் கூட சேர்ந்து போன அந்த பஜனை கோஷ்டியை வந்து பார்க்குறாரு. அதில் அவருடைய பெற்றோர் மெதுவாக பஜனை பண்ணிக்கிட்டே நடந்து போகிறாங்க. இந்த காட்சியை அவருடைய மனைவியும் பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அவங்கள தன்னுடைய குதிரையில ஏற்றிக்கலாம், நாம கீழே இறங்கி தன்னுடைய கணவர் கூட சேர்ந்தே நடந்து போகலாம் அப்படின்னு நினச்சி இந்த விஷயத்தை வந்து புண்டலீகன் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவரோ இந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் இந்த பஜனை கோஷ்டி தான் சரி, அவங்க கூடயே பஜனை பண்ணிட்டு மெதுவாக காசிக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அவருடைய மனைவிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த வயதான தம்பதியும் இவங்களை பார்த்துருக்காங்க. பல நாட்கள் கழித்து தன் மகனை பார்த்ததால ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய மகன் நம்மளை பார்க்க வந்திருக்கானோ அப்படின்னு நினைச்சு பாசத்துல கண்ணீர் விட்டுருக்காங்க. புண்டலீகன் கிட்ட நாங்களும் உங்க கூடயே வரோம்ப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கெஞ்சிருக்காங்க. ஆனா புண்டலீகன் கண்டும் காணாததுமா தன்னுடைய பெற்றோரை வந்து கடந்து போயிட்டாரு. இதை பார்த்து அவருடைய பெற்றோருக்கு ரொம்ப மனசு நொந்து போச்சு. கண்ணீர் விட்டுருக்காங்க. இவருடைய மனைவிக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. தன்னுடைய கணவரை மீறி எதுவும் செய்ய முடியாமல் வருத்தப்பட்டிருக்காங்க. புண்டலீகன் காசிக்கு போயிட்டு இருக்கும் போது மாலை பொழுதாயிருச்சு. அதனால எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கி மறுநாள் அதிகாலையில் எந்திரிச்சு பயணத்தை தொடரலாம் அப்படின்னு ஒரு சத்திரத்தில் போய் தங்கியிருக்காரு. அவருக்கு அந்த இடத்துல இருந்து காசி எவ்வளவு தூரத்தில் இருக்கு அப்படின்னு தெரியல. அதனால பக்கத்தில் எங்கேயாவது விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் பார்த்துருக்காரு. அங்கே ஒரு ஆசிரமம் தெரிஞ்சிருக்கு. புண்டலீகன் அந்த ஆசிரமத்துக்கு போய் அங்கே யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே நீண்ட ஜடாமுடியோட ஒரு மகரிஷி இருந்திருக்காரு. அவர் பேர் வந்து குக்குடு மகரிஷி. அது வந்து எப்பவும் குக்குடு ஆசனத்திலேயே அவர் இருப்பாராம். குக்குடு ஆசனம் அப்படின்னா குத்த வச்சு உட்கார்றது தான் குக்குடு ஆசனமா. உதாரணமாக காஞ்சி மகா பெரியவா கூட இந்த ஆசனத்தில் தான் இருக்கிற மாதிரியான படங்கள்ல நம்ம சிலது பார்த்துருப்போம். புண்டலீகன் அந்த மகரிஷி கிட்ட போய், ஐயா இங்கிருந்து காசி எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த மகரிஷி வந்து, நான் காசிக்கெல்லாம் போனதில்லைப்பா, இங்கே யாராவது போயிருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட புண்டலீகனுக்கு ரொம்ப எரிச்சல் ஆயிடுச்சான். நீங்கள் நிஜமாவே காசிக்கு போனது இல்லையா, கங்கையில் போய் நீராடியது இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த மகரிஷி, எனக்கு அதுக்கான அவசியம் எதுவுமே ஏற்படலப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிக மிக தொலைவில் இருந்துலாம் மக்கள் கங்கையில நீராட ரொம்ப ஆர்வமாக வராங்க. அநேகமாக கங்கை இங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கே இருந்துட்டு கங்கையில் போய் நான் நீராடியதில்லை அப்படின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் ஒரு பாவி. பார்க்கறதுக்கு ஞானி மாதிரி இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு ஞானமும் இல்லை, அப்படி இப்படின்னு அந்த மகரிஷியை பயங்கரமாக புண்டலீகன் திட்டிருக்காரு. ஞானிகளுக்கே உண்டான ஒரு குணம் என்ன அப்படின்னா, யாரும் தன்னை கொண்டாடினாலும் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க, தன்னை திட்டினாலும் கோபப்பட மாட்டாங்க. இந்த மகரிஷியும் எந்த விதமான ஒரு கோபமும் படலை, எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டாரு. புண்டலீகன் திரும்ப சத்திரத்துக்கே வந்து உறங்கியிருக்காரு. இவருக்கு சரியா உறக்கமும் வரல. திடீர்னு அதிகாலை வேளையில பெண்களின் குரல் வந்து கேட்டிருக்கு. இவரு முடிச்சு பார்த்துருக்காங்க. அந்த ஆசிரமத்தில் இருந்த சில விளக்குகளின் வெளிச்சத்துல அந்த பெண்களுடைய உருவம் தெரிஞ்சிருக்கு. மூன்று பெண்கள் வந்திருக்காங்க. மூன்று பேருமே பார்க்கறதுக்கு விகாரமான தோற்றத்தில் இருந்திருக்காங்க. பயங்கரமாகவும் உடம்பு முழுக்க அழுக்காகவும் அவலட்சணமாகவும் அந்த பெண்கள் இருந்திருக்காங்க. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க. வந்து இவங்க ஆசிரமத்தில் வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க அந்த ஆசிரமத்தில் இருந்த செடியை வந்து பராமரிக்கிறாங்க, அதுக்கு தண்ணி ஊற்றுறாங்க. இன்னொருத்தவங்க வாசலை வந்து பெருக்கி கோலம் போட்டு அதை அலங்காரம் பண்ணுறாங்க. இன்னொருத்தவங்க அந்த ஆசிரமத்தை வந்து சுத்தம் பண்ணுறாங்க. இப்படியே ஒரு மணி நேரம் அந்த ஆசிரமத்தை வந்து தூய்மைப்படுத்திட்டு அந்த ஆசிரமத்துக்குள்ளே போயிட்டு வெளியே வராங்க. தேவலோக கன்னிகைகள் மாதிரி அவ்வளவு அழகா இருக்காங்க. உயர்ந்த ரக ஆடைகளையும் ஆபரணங்களையும் தரிச்சிருக்காங்க. இதை பார்த்த புண்டலீகனுக்கு பயங்கரமான ஆச்சரியம். அவரால் நம்பவே முடியல. ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்த அந்த பெண்கள் கிளம்பு போகும்போது புண்டலீகன் வேகமா ஓடி போய் அவங்கள வழிமறைக்கிறாரு. நானும் நீங்க வந்ததுல இருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன். வரும்போது ரொம்ப அலங்கோலமா இருந்தீங்களே, பார்க்கறதுக்கே விகாரமான தோற்றத்தில் இருந்தீங்க, எங்கிருந்து தான் வந்தீங்கன்னு தெரியல. வந்து இந்த ஆசிரமத்தை சுத்தம் பண்ணிட்டு ஆசிரமத்துக்குள்ள போயிட்டு வெளியே வந்தா இவ்வளவு அழகா இருக்கீங்களே, யாரு நீங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அந்த மூன்று பேர்ல ஒரு பெண் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் தான் கங்கை, இவள் யமுனை, இவள் சரஸ்வதி. மக்கள் உங்களுடைய பாவம் தீர எங்களிடம் வந்து நீராடுறீங்க. நாங்க உங்களுடைய பாவம் எல்லாம் தாங்குவதால எங்களுடைய உருவம் வந்து அந்த மாதிரி விகாரமா மாறுகிறது, உடம்பெல்லாம் அழுக்கு ஏறுகிறது. அப்போ எங்களிடம் சேர்ந்த பாவத்தை நாங்க போக்கிக் கொள்வது எப்படி? அதனால தான் நாங்கள் இந்த ரிஷியின் ஆசிரமத்திற்கு வந்து சேவை செய்து எங்களுடைய பாவத்தை தீர்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் புண்டலீகனுக்கு புரிஞ்சுது, அந்த ரிஷி ஏன் எனக்கு கங்கையில போய் நீராட வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படலப்பா அப்படின்னு சொன்னது.
அவர் எவ்வளவோ பெரிய மகான்னு தெரியாமல் அவரை பாவி அப்படி இப்படின்னு தப்பு தப்பாக எவ்வளவோ பேசிட்டோமே, அவர் பெருந்தன்மையாக எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டாரு, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் நாம அப்படின்னு சொல்லி அந்த ரிஷியின் பொறுமையையும் அவருடைய உயர்வான தன்மையையும் நினச்சி ஆச்சரியப்பட்டிருக்காரு. உடனே ஆசிரமத்துக்கு உள்ளே போய் அந்த மகரிஷியை பார்த்து அவருடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்திருக்காரு. உங்களுடைய மேன்மை புரியாம வாய்க்க வந்ததெல்லாம் பேசி நான் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்டேன் மகரிஷியே, தயவு செஞ்சு நான் செஞ்ச தவறை மன்னித்து எனக்கு கருணை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி புண்டலீகன் கேட்டிருக்காரு. சுவாமி, கங்கை யமுனை சரஸ்வதியே உங்க ஆசிரமத்துக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்னா அதுக்கு நீங்க செஞ்ச புண்ணியம் என்ன, நீங்க செஞ்ச தவம் என்ன அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா புண்டலீகன் கேட்டிருக்காரு. அதை கேட்டு அந்த மகரிஷி புன்னகை செய்து வாப்பா அப்படின்னு புண்டலீகனை கூப்பிட்டுட்டு அங்கிருந்த ஒரு அறைக்கு கூப்பிட்டுட்டு போயிருக்காரு. அங்க பார்த்தா இரண்டு கட்டில் இருக்கு. வயசான தாத்தாவும் பாட்டியும் படுத்திருக்காங்க. புண்டலீகன் மகரிஷியை பார்த்து இவங்க யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு மகரிஷி, இது என்னுடைய அப்பா, இது என்னுடைய அம்மா, இவங்க இரண்டு பேருக்கும் சேவை செய்வதை தவிர எனக்கு வேற எந்த தர்மமும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கங்கை யமுனை சரஸ்வதி எல்லாம் வந்து சேவை செஞ்சாங்க அப்படின்னு பிரமிச்சியே, அது எல்லாம் அம்மா அப்பாவுக்கு நான் செய்யும் சேவையின் பலன்தான் அப்படின்னு சொல்லி அந்த மகரிஷி சொல்லியிருக்காரு. மகரிஷி இந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல சொல்ல அதை கேட்டு புண்டலீகனுக்கு தாரதாரையா கண்ணீர் ஊத்திருக்கு. மகரிஷி கிட்ட, நான் என்னுடைய பெற்றோரை பல நாள் திட்டியிருக்கேனே, பல நாள் அடிச்சிருக்கேனே, எவ்வளோ பெரிய பாவத்தை நான் செஞ்சிருக்கேன், இப்போ காசிக்கு போகும்போது கூட நாங்களும் வரோம்ப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சினாங்களே, ஆனால் நான் கண்டுக்காம அவங்கள கடந்து வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி அழுதுருக்காரு. இதெல்லாம் கேட்ட மகரிஷி, வயதான அப்பா அம்மாவை கவனிச்சுக்காம கங்கையில் நீராடி என்னடா பலன் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே காசிக்கு போகும் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு தொடராமல் தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்க திரும்பி வந்திருக்காரு. வந்து அவங்களுடைய காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. ஏனோ துர்புத்தியால உங்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் மிகப்பெரிய துன்பத்தை நான் கொடுத்துருக்கேன். நான் செஞ்ச இந்த கொடுமைக்கு என்ன மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு சேவை செய்யறதை எனக்கும் என் மனைவிக்கும் கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியமா எண்ணி நான் சேவை செய்வேன் அப்படின்னு ரொம்ப மனம் வருந்தி அழுதுகிட்டே சொல்லியிருக்காரு. அவருடைய பெற்றோர்களுக்கு சந்தோஷப்படுறதா இல்லை ஆச்சரியப்படுறதா அப்படின்னு தெரியல. அவங்களால நம்பவே முடியல என்ன நடக்குது அப்படின்னு. இருந்தும் தன் புத்திரன் மேல இருந்த பாசத்தால பல வருடங்களாக புண்டலீகன் கொடுத்த துன்பத்தை மறந்து சந்தோஷப்பட்டிருக்காங்க.
திருந்திய புண்டலீகன் தன்னுடைய பெற்றோரை குதிரை மேலே ஏற்றி இவரும் இவருடைய மனைவியும் குதிரையை பிடிச்சிட்டே காசிக்கு நடந்து போறாங்க. காசி விஸ்வநாதரை நிறைவாக தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே சில காலம் தங்கியிருக்காங்க. புண்டலீகனும் தன்னுடைய பெற்றோருக்கு சேவை செஞ்சுட்டே வராரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு அருகில் இருக்கும் மற்ற புனித ஸ்தலங்களுக்கும் போய் வழிபாடு பண்றாரு. அப்போ வயதான அந்த பெற்றோர் புண்டலீகன் கிட்ட எல்லா ஸ்தலங்களுக்கும் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் துவாரகையில் இருக்கும் கிருஷ்ணனை ஒரு தடவையாவது பார்த்தாதான் மனம் வந்து திருப்தி அடையும்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன் பெற்றோரின் ஆசையை நிறைவேற்ற புண்டலீகனும் அவங்கள துவாரகைக்கு அழைச்சிட்டு போறாரு. போற வழி வந்து மகாராஷ்டிராவை கடந்து தான் போகணும். அப்போ மகாராஷ்டிரா வழியா போகும்போது பீமரதி அப்படிங்கிற ஒரு புண்ணிய நதி ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த நதியின் கரையிலேயே குடில் அமைச்சு சில காலம் தங்கி தினப்படி புண்ணிய நீராடி தன்னுடைய பெற்றோருக்கும் சேவை செஞ்சுட்டு வந்திருக்காரு புண்டலீகன். இதே காலகட்டத்தில் தான் கிருஷ்ணரை பார்க்க நாரத மகரிஷி துவாரகைக்கு போயிருக்காரு. அப்போ நாரதரை வரவேற்ற கிருஷ்ணர், நாரதரே, நீங்க அனைத்து உலகங்களுக்கும் விரும்பிய நேரத்தில் போயிட்டு வரீங்க. நான் ராமனாக அவதரித்திருந்த போது என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் நான் சிறப்பாக சேவை செய்தேன். அதே போல இந்த துவாபர யுகத்துல யாராவது இருக்காங்களா, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டிருக்காரு. அதுக்கு நாரதர் கொஞ்சம் கூட யோசிக்காம பீமா நதிக்கரையில புண்டலீகன் அப்படின்ற ஒருத்தன் தன்னுடைய பெற்றோருக்கு வந்து சேவை செஞ்சுட்டு வரான். அவனை தவிர்த்து பெற்றோருக்கு அந்த மாதிரி சேவை செய்கிற ஒருத்தனை இந்த உலகத்துல நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதுமே கிருஷ்ணருக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு புண்டலீகனை பார்க்க. உடனே கிளம்பிட்டாரு. இதை பார்த்த ருக்மணி தேவி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரும் ருக்மணி தேவியுமா புண்டலீகனை தேடி வராங்க. துவாரகையிலிருந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற அந்த பீமா நதிக்கரையை அடைந்ததும் புண்டலீகனோட வீட்டுக்கு வந்து கதவை தட்டி புண்டலீகன் இருக்காரா அப்படின்னு கேட்டிருக்காரு கிருஷ்ணர். அதே சமயம் புண்டலீகன் தன்னுடைய பெற்றோரை குளிப்பாட்டி விட்டுட்டு அவங்களுடைய ஈரத்தை எல்லாம் தொடச்சிட்டு இருந்திருக்காரு. தொடச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கதவை திறந்து பார்க்கிறாரு. அங்கே பகவான் கிருஷ்ணரும் ருக்மணி தாயாரும் நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஆனா புண்டலீகனுக்கு வந்தது கிருஷ்ணர் தான் அப்படின்னே தெரியல. ஏன்னா கிருஷ்ணர் இரண்டு கரங்களோடையும் கால் பாதத்திலிருந்து தலை கிரீடம் வரை பல வகையான ஆபரணங்களோடும் நின்றுட்டு இருந்ததுனால வந்தது வந்து ஏதோ ஒரு ராஜாவும் ராணியும் போல அப்படின்னு புண்டலீகன் நினைச்சிருக்காரு. சொல்லுங்க, யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு புண்டலீகன் கேட்க, நாங்க புண்டலீகனை பார்க்க வந்திருக்கோம், ஒரு சின்ன காரியமாகணும் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. புண்டலீகன் வந்து, நான் தான் புண்டலீகன், கொஞ்சம் மன்னிக்கணும், ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன், அதை முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேனே, உங்களை காக்க வைக்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கிருஷ்ணரும் ருக்மணி தாயாரும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அமர்வதற்காக இரண்டு செங்கல் கல்லை வந்து ஆசனமா புண்டலீகன் எடுத்து போட்டிருக்காரு. பகவான் கிருஷ்ணரும் ருக்மணி தாயாரும் அந்த செங்கல் மேலே ஏறி கைகள் இரண்டையும் இடுப்புல வச்ச மாதிரி நின்று இருக்காங்க. செங்கல் எடுத்து போட்டுட்டு புண்டலீகன் தன்னுடைய பெற்றோருக்கு சேவை செய்ய போயிட்டாரு. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுடைய கை காலெல்லாம் பிடிச்சு விட்டு அவங்கள தூங்க வச்சதுக்கு அப்புறம்தான், அடடா நம்மளை தேடி இரண்டு பேர் வந்தாங்களே, அவங்கள நாம காக்க வச்சுட்டோமே அப்படின்னு வெளியே வந்து பார்த்துருக்காரு. கிருஷ்ணரும் ருக்மணி தேவியும் கைகளை இடுப்புல வச்ச மாதிரியே அப்படியே நின்றுட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் உங்களை காக்க வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, சரி நீங்கள் யாரு, உங்களை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னதும் தான் தாமதம். நான்கு கரங்களோட சங்கு சக்கர கதையோட காட்சி கொடுத்துருக்காரு. ருக்மணி தாயார் மகாலட்சுமி தேவியாக காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த காட்சியை பார்த்ததுமே புண்டலீகன் திடுக்கிட்டு போய், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், வந்தது யாருன்னு கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு முட்டாளா இருந்திருக்கேனே, எனக்காக உங்களை காக்க வச்சு உங்களை நிற்க வச்ச பெரும் பாவி ஆயிட்டானே அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுது புலம்பி கிருஷ்ணரோட காலில் விழுந்திருக்காரு. மிக மிக எளிமையான என்னை நீங்கள் தேடி வந்திருக்கீங்களே சுவாமி, நான் அப்படி என்னதான் பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மனமுருகி அழுதுருக்காரு. ஸ்ரீமத் பாகவதத்தில் நாரதர் சொல்லியிருக்காராம், யோகிகள் பல பல ஜென்மங்களாக பெருமாளை குறித்து தவம் பண்ணாலும் அவங்களுக்கு பெருமாளோட தரிசனம் வந்து கிடைக்காதாம். மிக மிக அரிதான விஷயமாம். அப்படி இருக்கும்போது புண்டலீகன் தன் பெற்றோருக்கு சேவை செஞ்சது கடவுளையே இவரை தேடி வரவழைச்சிருக்கு. கிருஷ்ணர் நான்கு கரங்களுடன் இருக்கிறத பார்த்து புண்டலீகன் பயந்துட்டாராம். கிருஷ்ணர் புண்டலீகன் கிட்ட என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு சுவாமி, இந்த நான்கு திருக்கரங்களோட உங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆரம்பத்தில் இரண்டு கரங்களுடன் காட்சி கொடுத்தீங்களே, அதே மாதிரி இரண்டு கரங்களுடன் நீங்க இருக்கணும் அப்படின்னு கேட்டாராம். கிருஷ்ணரும் இது போதுமா, அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை, நீங்கள் இதே போல உலகம் உள்ள வரை நீங்கள் இருக்கணும், இதே இடத்துலையே இருக்கணும். அப்பதான் பெற்றோருக்கு சேவை செஞ்சதால எவ்வளவு பெரிய மகத்தான பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். நான் உங்களை நினச்சது இல்லை, உங்களை நான் வழிபட்டது இல்லை, உங்களுக்கு எந்த சேவையும் நான் செஞ்சதில்லை. ஆனாலும் என்னுடைய தாய் தந்தை மேல் காட்டிய பக்தியின் பயனால் காணா கிடைக்காத அற்புதமான தரிசனம் காணும் பாக்கியம் பெற்றேன் சுவாமி அப்படின்னு சொல்லி மனமுருகி இருக்காரு. காடாக இருக்கும் இந்த இடத்துக்கு என்னுடைய பெயரிலேயே பெயர் அமையணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதனால தான் அந்த இடத்துக்கு வந்து ஆரம்பத்தில் புண்டலீகபுரம் அப்படின்னு இருந்தது. ஐயாயிரம் வருடங்களாக இருந்த அந்த நாமம் மருவி பண்டரிபுரம் அப்படின்னு மாறியிருக்கு. அப்போ அந்த காலத்தில் பீமா நதியாக அழைக்கப்பட்ட அந்த நதி அது பார்க்கறதுக்கு சந்திரன் பிறை மாதிரி வளைஞ்சு ஓடுமாம். அதனால இப்போ அது சந்திரபாகா நதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. புண்டலீகன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு அப்படியே கிருஷ்ணரும் ருக்மணி தேவி தாயாரும் விக்கிரகமாக மாறிட்டாங்களாம்.
இப்போது அங்கே பாண்டுரங்கன் கோவிலில் இருக்கிற அந்த விக்கிரகம் வந்து யாரும் செதுக்குனது இல்லையா. அன்று புண்டலீகனுக்காக விக்கிரகமாக மாறிய கிருஷ்ணரையும் ருக்மிணி தேவி தாயாரையும் தான் இன்றைக்கும் நாம் அங்கே பார்க்கலாம். தன்னுடைய உண்மையான பக்தர்களுக்கு பேசும் தெய்வமாக பாண்டுரங்கன் இன்னைக்கும் அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான கதையில சந்திப்போம். நன்றி.